அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். ஓம் புச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேவ். ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கேம் சேஞ்சர் டிவி நேயர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் பலாபலன் பார்க்கலாம் வரிசையாக. நட்சத்திர வரிசையில திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திர பகவானுடைய நட்சத்திரம் திருவோணம். மகர அப்படிங்கக்கூடிய காலதேவனுக்கு கால சக்கரத்துக்கு பதினா பத்தாவது இடமாக வரக்கூடிய இந்த ராசி கட்டத்துல விஷ்ணு பகவானுடைய அதிதேவதை அப்படிங்கக்கூடிய அமைப்புல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தேவதை, ஒரு இஷ்ட தெய்வம் எல்லாமே வரும். அப்ப பெருமாள் அவதரித்த திருங்கிற நாமம் கொண்ட நட்சத்திரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இவங்களுக்கு எப்படின்னா உங்களுக்கு குறியீடா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்ப செவ்வாய் அப்படிங்கிறது அங்காகரன், அங்காகரகன் அப்படிங்கிறது, வாமனன், விபீஷணன், சாய்பாபா, பொய்கை ஆழ்வார் இவங்கெல்லாம் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அப்ப இடப்பிரச்சனை அப்படிங்கிறது இந்த மூன்றடிக்காக சண்டை போட்ட விஷயமெல்லாம் இந்த நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம். சந்திரனுடைய நட்சத்திரமாக இருந்து நமக்கு இப்ப ரோகிணி, அஸ்தம், திருவோணம் மூன்றாவது நட்சத்திரமா இங்க வந்து விழுது. அப்ப இத்தனை விஷயமும் வந்து ஒரு சூட்சும ரகசியம் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்குங்க. குறுகிய காலத்துல நம்ம முன்னேறலாமா, ஏதாவது பாடுபட்டு முன்னேறலாமா, அந்த ரெண்டு எண்ணமும் உங்களுக்கு. அதே சிலருக்கு சீக்கிரமான ஒரு வளர்ச்சி, குபேரத்தனம் உண்டு. ஏன்னா அது மாதிரி சாதிச்சவங்களா பார்த்திருப்பீங்க. அதே போல உங்களுடைய தாராபலமான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரங்களா நீங்க ஆக்டிவேட் பண்ணிக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பா வச்சுக்கலாம். உங்க வீட்டுல கூட அவங்க பிறந்திருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்ப உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பரிகாரம் அப்படிங்கும் போது ஒரு முறையாவது வசதியே இல்லாத பெண்களுக்கு, திருமணம் தடையானவங்க அல்லது திருமணத்திற்காக நீங்க வந்து ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. எந்த செலவை ஏத்துக்க முடியுமோ அந்த செலவை ஏத்துக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஏன்னா திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சரியான பேர் அமையறது கஷ்டம் பொதுவா சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு. அப்ப ஒரு தாலி மாங்கல்யம் வாங்கி நீங்க தரலாம். தானம் செய்யும் போது செவ்வாய் பகவான் இங்க உச்சம். உங்களுடைய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாய் நீச்சமே அடையக்கூடாது அப்படிம்பேன். இதெல்லாம் அனுபவமா சொல்றது. அப்ப திருமண வாழ்க்கை முறிவடையும், பிரிவினையை கொடுக்கும், அல்லது பெரிய கண்டத்தை கலத்தர பாவகத்துக்கு கொடுக்கும். சனிதோஷம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு நிறைய இருக்கும். கர்மாவை வாங்கி கழியக்கூடிய விஷயத்த போராடி ஜெயிப்பீங்க. சொத்து பிரச்சனையில இருந்து ஒரு சின்ன இடம், ஒரு காம்பவுண்ட்ஸ் ஒரு பிரச்சனையாவது உங்க வாழ்க்கையில ஒரு வந்து போகக்கூடிய விஷயம் இருக்கும். கடன் பிரச்சனையில இந்த சனி மகாதசையெல்லாம் உங்களுக்கு படாப்படுத்தும், உடல் தொந்தரவை கொடுக்கும், இயற்கையில உங்களுக்கு கால் சம்பந்தமான உபாதைகள் வந்து போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீடு வந்து எப்படின்னா ஒரு எப்பயுமே வந்து ஒரு சாலை ஓரத்திலேயோ அல்லது தெருவுல ஒரு முனையில இருக்கக்கூடிய அமைப்பு. நிறைய விஷயங்கள் வந்து அன்னதானம் செய்யறதா உங்களுடைய வாழ்க்கையில பல விஷயத்த வந்து நீங்க ஜெயிச்சு வர முடியும். அதுல இந்த தயிர் சாதம் ஊறுகாய் ரொம்ப கண்டிப்பா இருக்கணும். தண்ணீர் பாட்டிலோட அது வாங்கி கொடுங்க. அந்த தானம் தர்மம் தான் உங்களுடைய பிரச்சனைக்கோ அல்லது ஒரு கண்டத்துல இருந்து தப்பிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் தரும். அதே போல அஜீரண கோளாறு உங்க உடம்பு தொந்தரவை ரொம்ப பாடாப்படுத்தும். பெண்களை எடுத்தீங்கன்னா கர்ப்பப்பை, இர்ரெகுலர் பீரியடு இது மாதிரிலாம் வரக்கூடிய விஷயங்கள் திருவோண நட்சத்திரத்துக்கு இருக்கும். அறுவை சிகிச்சை கூட ஒரு சிலருக்கு வயிற்றுல பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்கும். தொடை கால் பகுதி பாதிப்புகளை எடுத்துக்கும் ஏற்படுத்தும். அப்ப இவங்களெல்லாம் ஏழை எளியோரா இருக்கிற நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரை ஜிஹெச்சுக்கு போங்க. ஒரு சனிக்கிழமையில உங்களால முடிஞ்ச என்ன மருந்து மாத்திரை வேணுமா அந்த காசை நீங்க வந்து கொடுக்கறதோ அல்லது அதுக்கான விஷயத்துக்கு நீங்க பொருட்கள் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய நோய் வந்து குறையக்கூடிய அமைப்பை தரும். அதே போல வாழ்க்கையில சில பிரம்மகத்தி தோஷம் அப்படிம்பாங்க, அது கிரகங்கள் சேர்க்கையும் உண்டு. ஆனா அந்த திருவோண நட்சத்திரமா இருக்கனால தடைப்பட்ட காரியங்கள்லாம் முன்னேறணும், மனசஞ்சலம் நீங்கணும்னா திருவிடை மருதூர் போயிட்டு வாங்க. ஒரு தடவையாவது போய் அந்த மகாலேஸ்வரரை கோயிலை தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. அதே போல சென்னையில இருக்கக்கூடிய திருமுல்லை வாயில் மாசிலாமணி அப்படிங்கிற அந்த நாதரையும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தாயார், அதாவது திருப்பாவை படிச்சா அவ்வளவு நல்லதுங்க திருவோண நட்சத்திரக்காரங்க. ஏன்னா பெருமாளுடைய நட்சத்திரம் வேற ஒண்ணும் இல்ல, பிரசன்ன வெங்கடேச பெருமாள். எங்க இருந்தாலும் வழிபாடு எடுங்க. நல்ல படம் வாங்கி வீட்டுல வச்சுக்கோங்க. பிரசன்ன வெங்கடேச பெருமாள் நான் அந்த படத்தோட நீங்க ஸ்டில்ல எடுத்து அதை வந்து ஒரு லேமினேஷன் பண்ணி வீட்டுல வைங்க, நல்லா இருக்கும். அப்ப நிறைய விஷயங்கள் நம்மளுடைய குறைகளை தீர்க்கக்கூடியவர் எம்பெருமான். மனக்குறையா இருக்கட்டும், பணக்குறையா இருக்கட்டும், வாழ்க்கையில என்ன சிக்கல்கள் போராட்டம் இருந்தாலும் உங்களுக்கு தீரக்கூடிய அமைப்பை அவர் ஐஸ்வர்யத்தை கொடுப்பார். இந்த நட்சத்திரக்காரங்க மாமனார் மாமியாருக்கு நோய் தொந்தரவு வந்துடும். கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க மருமகளா இருக்கட்டும், மருமகனார் உடனே உடம்பு தொந்தரவு வரும் அல்லது ஒரு கண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை தரும். நல்ல முகவசியம் இருக்கும். சிலருக்கு சனி திசையில உடம்பு தொந்தரவு, ரொம்ப உடம்பு மெலிஞ்சு போயிடுறது, சுகர் வர்றது, இது மாதிரி மருந்து மாத்திரை நீடித்து சாப்பிடக்கூடிய காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். முன்னேற்ற தடை வயதுக்கு ஏற்ப வருங்க. ஆனா உங்களுடைய வயசுங்கும் போது நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலதான் படிப்படியா நல்ல ஒரு உயர்வு, திடீர் அதிர்ஷ்டம், யோகம், மன நிறைவு இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதான் பெருமாள் கோயில்ல செம்பு பாத்திரத்துல நீங்க என்ன வேணாலும் தானம் பண்ணலாம். அது மாதிரி செம்பு பாத்திரம் வாங்கி கொடுக்கறது, ஆஹ் பஞ்சக்க பாத்திரம் அந்த பா பாத்திரம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு செஞ்சீங்கன்னா தொழில் தடையில இல்லாம நல்ல வருமானத்தை தரக்கூடியும். மர உலக்கை அப்படிம்பாங்க. இப்ப எல்லாம் அந்த உலக்கையெல்லாம் வச்சிருக்காங்களா, அதெல்லாம் வீட்டுல வந்து கண்டிப்பா உங்க வீட்டுல இந்த நட்சத்திரம் இருக்கிறவங்க வீட்டுல வச்சுக்கணும். அம்மி, ஆட்டுக்கல்லு, உலக்கை இதெல்லாம் வீட்டுல பொதுவா எல்லாருக்குமே வந்து திருமண தடையை நீக்கக்கூடிய அமைப்பை தரும் அப்படிங்கிறத ராஜ யோகத்தை உங்களுக்கு தரும்.
அதே போல திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னும் பாத்தீங்கன்னா ரெண்டு முக உத்ராட்சம் அணிஞ்சுக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும். உங்களுடைய வயதோட்டம் பொறுத்து நீங்க வச்சுக்கிறது, வழிபாடு எடுக்கிறது சிறப்பாக இருக்கும். குருவிற்கு வச வஸ்திர தானம் பண்ணணும். மஞ்சள் வஸ்திர தானம், முல்லை மலர்லாம் வச்சு நீங்க வா தானம் பண்ணுங்க. ஆரோக்கியமான ஒரு அமைப்பை கொடுக்கும். ஏன்னா அந்த கடன் தொந்தரவுல வந்து மீண்டு வரக்கூடிய அமைப்பு. ஜீவசமாதி வழிபாடுனா நெரூர் சதாசிவ பிரம்மேந்திர ஜீவசமாதி வழிபாடு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு தடக்க போயிட்டு வந்துங்க. திருக்காளகஸ்தி அப்படிங்கிறதும் உங்களுக்கு சிறப்பான வழிபாட்டை தரும். ஒரு தடவை இதெல்லாம் போயிட்டு வாங்க, நீங்க நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயங்களை கொடுப்பாங்க அப்படின்ட்டு. எந்த கோயிலையாவது போகும்போது குரங்குகள் இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்க உணவு, பிஸ்கட்டு, வாழைப்பழம் இது மாதிரிலாம் தாங்க. மஞ்சள் அப்படிங்கக்கூடிய விஷயம், சந்தனம், இதை எப்பயுமே நீங்க நெற்றியில அணிஞ்சுக்கிட்டே வர்றது நல்லது இருக்கு. அதே மாதிரி அபிஷேக பொருட்கள், நெய்வேத்திய பொருட்கள் அப்படிங்கும் போது கரும்புச்சாறு வாராகி அம்மன் வழிபாடிடுங்க, திடீர் யோகத்தை கொடுக்கும். வடக்கு திசை உங்களுக்கு யோகமாக அதிர்ஷ்டமாக இருக்கும். நட்சத்திரத்துகளே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சூட்சுமமான வழிபாட்டு முறைகள் இருக்கு. அப்ப வீட்டுல உங்க வீட்டுக்கு அருகில துணி துவைக்கிறவங்க, அதே போல வந்து இந்த அயன் பண்றவங்க, ஆஹ் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க. ஆஹ் அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம், டோபி எல்லாம் சொல்லுவாங்க. இவங்களுக்கு நீங்க தானம் தர்மம் பண்றதோ அல்லது நீங்க அயன் பண்ணியே போடுங்க, அதனால அவங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும்ல. இது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். என்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் தீரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு வந்து ஒரு தாந்திரிகமான ஒரு இது பரிகாரம். உங்களுடைய கர்மா, ஏன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம், சனி பகவானுடைய இடம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அமைப்புன்னு இருக்குல்ல. அப்ப மகரமும் கும்பமும் தான் உங்களுக்கு சனி பகவானுடைய இடம். இந்த இடத்துல இருந்து உங்க கர்ம வினை அப்படிங்கிற சந்திர நட்சத்திரமாக இருக்கறனால அம்மாவை நல்லா பாத்துக்கணும். அம்மாங்கிற மாதிரி இருக்கக்கூடிய பெரியவங்க காலில் எப்பயுமே நீங்க விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். பொதுவாக திருவோண நட்சத்திரக்காரங்க அம்மா பாசம், தாய் பாசம் அதிகமாவே இருக்கும். அப்ப உங்களுடைய கர்ம வினையை போகக்கூடிய அமைப்புல உங்களுடைய விஷயத்துல மகர ராசிக்காரங்களா இருந்து நீங்க திருவோண நட்சத்திரத்துல முதல் பாதத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா சித்திர நட்சத்திர சித்திர மாசத்துல வரக்கூடிய இந்த திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு சந்திரனுடைய ஓரி ஓரையில தேனி மாவட்டம் கம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுருளிமலை முருகநாதனை போய் நீங்க வழிபாடு எடுக்கணும். அங்க இருக்கக்கூடிய முருகானந்தம் சாமி உங்களுக்கு சரியான கர்ம வினையை போக்குவார். ரெண்டாம் பாதத்துல பிறந்த திருவோண நட்சத்திரக்காரங்க நீங்க திருப்பதி வழிபாடு எடுக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். பெருமாளுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும். அப்ப இது வந்து நீங்க வைகாசி மாசம் போகணும். அடுத்தது மூன்றாம் பாதத்துல பிறந்த உங்களுக்கு ஆனி மாதத்துல ராமநாதபுரம் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய திருப்புல்லானி அப்படிங்கிற ஆதி ஜெகநாத பெருமாள் கோயிலுக்கு வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். சந்திர ஓரை தாங்க, நட்சத்திரமும் உங்க நட்சத்திரமா தான் இருக்கும். நான்காம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு ஆடி மாசத்துல கொல்லூர் மூகாம்பிகை வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆகம விதிப்படி அந்த கோயிலுடைய வரலாற்றெல்லாம் கேட்டு தெரிஞ்சு நீங்க வழிபாடு எடுக்கும் போது உங்களுடைய கர்ம வினை போகும், கஷ்டமெல்லாம் நீங்கும் அப்படிங்கிற மேற்கொண்டு சந்தேகம் உங்களுடைய முழு ஜாதகம் பார்க்கணும்னா என் டிஸ்பிளேல என் ஃபோன் நம்பர் வருது, நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.